எவ்வளோ நேரம் வெயிட்டிங். இனி இப்போ நம்ம ஒரு எள்ளு துவையல் பண்ண போகிறோம். இது உளுந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கப் எள்ளு எடுத்திருக்கேன், கால் கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு மிளகா போட்டிருக்கேன். பூண்டு பல் தோலோடு போட்டுக்கலாம். உப்பு, எண்ணெய் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பூண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. பொண்ணு லைட்டாக, ரொம்பலாம் இது பண்ணிடாதீங்க, கசந்துரும். வேர்க்கடலை போட்டுங்க. நான் வேர்க்கடலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு அதுவும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கூடவே எள்ளு போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு எள்ளு போடுங்க. எள்ளு கொஞ்சம் சீக்கிரம் ரோஸ்ட் ஆகிடும். போட்டுட்டு நல்லா பட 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 படன்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இப்போ இந்த சட்டை வர அளவுக்கு பொரிச்சுக்கோங்க. கேட்குதுங்களா? அது நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரணும். ஓகேங்களா? கூடவே இந்த தேங்காவையும் போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஆஃப் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற விட்டுட்டு நம்ம புளி தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியதுதான். உப்பு புளி தண்ணி போட்டு அரைக்க வேண்டியது தான். இப்போ நம்ம எள்ளு துவையலுக்கு எல்லாத்தையும் வதக்கி எடுத்து நல்லா ஆறி எடுத்து இப்போ நம்ம அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு வாங்க. புளி தண்ணி, இது புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு அரைச்சிக்கலாமா? உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. புளி தண்ணி இல்லாதவங்க புளி வ நம்ம பூண்டு காஞ்ச மிளகாய் வதக்கையிலேயே போட்டு புளியும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ நம்ம எள்ளு துவையல் ரெடி ஆகிடுத்து. வாங்க சாப்பிட்லாம். இது உளுந்து சாதம் தோசையோடு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம உளுந்து சாதத்தோடு சாப்பிட்லாம். வாங்க, இதை செஞ்ச உளுந்து சாதமும் எள்ளு துவையலும் ரெடி ஆகிடுத்து. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். FoodX சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.